வணக்கம் மக்களே, அத்தி பழத்தில் அடங்கியிருக்கக்கூடிய அதிசய ஆரோக்கிய நன்மைகளை தெரிஞ்சுக்கலாமா? ஸோ அத்தி மரம் நிறைய வந்து மருத்துவ குணம் நிறைந்தது. ஸோ அத்தி மரத்தோடைய இலை, பிஞ்சு, காய், பழம், பால், பட்டை போன்ற அனைத்து பாகங்களும் ஆரோக்கிய நன்மைகளை அள்ளி தருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? நம்ம பதிவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற பல விஷயங்களை தொடர்ந்து கேட்கலாம். ஸோ முதல்ல இதில் இருக்கக்கூடிய மினரல்ஸ்லாம் என்னென்ன, வைட்டமின்ஸ்லாம் வந்து என்னென்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து vitamin A, vitamin C, vitamin B இருக்குது, வைட்டமின் கே, அதுக்கப்புறம் பொட்டாசியம், மெக்னீசியம், இரும்பு சத்து, காப்பர், ஜிங்க் இது மாதிரி எல்லாமே காணப்படுது. ஸோ அத்தி பழங்களை சாப்பிட்றதன் மூலம் வாயில் உள்ள கிருமிகள் அழிக்கப்படும். இதனால் வாயில் ஏற்படக்கூடிய துர்நாற்றம் நீங்கும். நெடுநாளாக இது மாதிரி வந்து தொந்தரவு உள்ளவர்களுக்கும் அத்தி பழம் ஒரு நல்ல தீர்வாக அளிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தி பழங்களில் கொழுப்பு சத்து கிடையாது. உடல் எடை குறைய வேணும் என்று ஆசைப்படுபவர்கள் இந்த அத்தி பழங்கள் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கிறது சிறந்த தேர்வாக இருக்கும். மேலும் இந்த பழங்கள் கெட்ட கொழுப்பை குறைக்க உதவுது. ஒரு அவுன்ஸ் காய்ந்த அத்தி பழங்களில் முந்நூறு கிராம் நார் சத்து இருக்குது. இந்த நார் சத்து மலச்சிக்கலை வந்து சரிப்படுத்த உதவும். அத்தி பழங்களை சாப்பிட்டா வயிறு நிறைந்த உணர்வு வந்து நெடுநேரம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து கண்டிப்பாக நம்ம பயன்படுத்தலாம். அத்தி பழங்கள் இரத்தத்தின் சர்க்கரை அளவை சீராக வைத்துக்கொள்ள மிகவும் உதவுது. மேலும் இந்த அத்தி பழங்கள் வந்து இன்சுலின் செயல்பாட்டை சிறப்பாக மேம்படுத்துது. அத்தி பழங்கள் சர்க்கரை வியாதி உள்ளவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ வந்து சர்க்கரை நோய் உள்ளவர்கள் இந்த அத்தி பழங்களை சாப்பிட்றதன் மூலம் இரத்தத்தின் சர்க்கரை அளவை சரியான முறையில் கட்டுப்படுத்தி கொள்ள முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எக்ஸிமோ, சொரியாசிஸ் போன்ற பல்வேறு சரும பிரச்சனைகளுக்கு அத்திப்பழம் வந்து மருந்தாக செயல்படுது. அத்திப்பழங்களை எடுத்துக்கொள்வதன் மூலம் தோலில் ஏற்படக்கூடிய வெண்புள்ளிகள், வெண்குஷ்டம் போன்ற பல பிரச்சனைகள் வந்து குணமாகும். மேலும் இவற்றை வந்து அவ்வப்போது சாப்பிடுறதன் மூலம் சருமம் பொலிவுடனும் முகம் வந்து பிரகாசமாகவும் வந்து மாறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அத்திப்பழத்தில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் உள்ள கழிவுகளை அகற்ற பெரிதும் உதவுது. இந்த செயல்பாட்டால் அத்திப்பழத்தை தினமும் எடுத்துக்கொள்பவர்களுக்கு வயதான தோற்றம் சீக்கிரம் வந்து தோன்றாது. இது அத்திப்பழத்தில் வந்து சிறந்த குணமாகவே வந்து சொல்லப்படுது. அதுக்கப்புறம் அத்தி பழங்களில் நிறைந்திருக்கக்கூடிய ஜிங்க் சத்து முடியில் ஏற்பட்டுள்ள பிளவுகளை குணப்படுத்த உதவும். அதாவது நமக்கு வந்து முடி வெடிச்சு போயிருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து கண்டிப்பாக பயன்படுத்தலாம். குறிப்பாக மெனோபாஸ் காலத்தில் பெண்களுக்கு அதிகமாக முடி உதிர்தல் பிரச்சனை இருக்கும். அந்த சமயங்களில் அத்தி பழங்களை சாப்பிட்றதன் மூலம் முடி வந்து கொட்டுதலை தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து ரத்தம் உற்பத்தி ஆகணும் அப்படின்ற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அத்தி பழங்களை சாப்பிட்றதன் மூலம் உடலில் வந்து ரத்த உற்பத்தி மேம்படும். இதனால் ரத்த சோகை போன்ற வியாதிகள் விரட்டி அடிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பழங்களை தொடர்ச்சியாக எடுத்துக்கொள்வதன் மூலம் கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். குறிப்பாக கல்லீரல் வீக்கம் ஏற்பட்டு இருந்தால் அது வந்து பூர்ணமாக நிவாரணம் அடையும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அத்தி மரத்தின் இலைகளை பறித்து சுத்தம் செய்து உலர வச்சுட்டு இவற்றை வந்து காய வைத்து பொடியாக்கி தேனில் கலந்து சாப்பிட்டு வர பித்தம் சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் வந்து நீங்கும். அதனால தான் சொல்கிறேன், இந்த ட்ரை ஃப்ரூட்ஸாக அத்திப்பழம்லாம் விற்கிறாங்க. ஸோ அதையும் வந்து எடுத்துக்கலாம். ஆனால் அதிகமாக எடுத்துக்கிறது கூட பிரச்சனை தான். ஸோ இந்த மாதிரியான தகவலை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.